சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், விஜயுடன் கூட்டணி, தமிழக வெற்றிக் கழகத்துடன் தான் இந்த முறை கூட்டணி. பாமக அன்புமணி ராமதாஸ் மற்றும் தேமுதிக தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? இரண்டு மிக முக்கிய கட்சிகளை தட்டி தூக்கும் தமிழக வெற்றிக் கழக விஜய் அவர்கள். பாமகவின் அன்புமணி ராமதாஸ் கடந்த 25ஆம் தேதி திருப்பூரில் தமிழக மக்கள் உரிமை மீட்பு என்ற பயணத்தை ஆரம்பித்து தருமபுரியில் நிறைவு செய்தார். இது மக்கள் உரிமை மீட்பு பயணத்தில் பலதரப்பட்ட மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். இது ரீதியாக அவர் கூறுகையில், மக்கள் பிரச்சனைகளுக்கு தமிழக அரசு உடனடியாக கவனம் செலுத்தி முடிவு பெற்று தர வேண்டும், இல்லை என்றால் போராட்டம் நடக்கும் என்பதையும் அறிவித்தார். அதே போல்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை எதிர்க்கும் கட்சியுடன் தான் கூட்டணி வைப்போம். அந்த வகையில் கூட்டணி மந்திரி சபை அம்மையா என்பது ரீதியாகத்தான் தற்போது எதுவும் சொல்ல முடியாது எனவும் தெரிவித்தார். அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் விஜயுடன் இணைந்திருக்கும் பட்சத்தில் அன்புமணியிலும் அதிலும் சார்ந்த சூசகமாக அமைந்துள்ளது எனவும் அரசியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். செங்கோட்டையனும் போலவே இவரும் வலுவான ஆதரவை தேடிதான் உள்ளாராம். அந்த வகையில் விஜய் போன்ற திமுகவை எதிர்க்கும் கட்சியுடன் இணையலாம் என்று உறுதியாக கூறப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தான் இந்த முறை கண்டிப்பாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் எண்ணமும் இப்படியாகத்தான் இருக்கிறது. கண்டிப்பாக அதிக சீட் அமைச்சரவை பதவி என்று பார்க்கும் போதெல்லாம் தேமுதிக இந்த முறை தமிழக வெற்றி கழகத்துடன் தான் கூட்டணி வைக்கப் போகிறது என்பது உறுதியாகப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.